இன்றைக்கி நம்ம வீடியோவில் Indian two படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த படத்தோட ஸ்டோரியை ஃபஸ்ட்டு மேலோட்டமாக சொல்லிடுறேங்க. சித்தார்த்தும் தன்னோட மூணு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பார்க்கிங் டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான யூடியூப் சேனலை ரன் பண்ணிட்டு வராங்க. அதில் சமுதாயத்தில் நடக்கிற லஞ்சம், அதனால் ஏற்படுற பாதிப்புகளை அவங்களுக்குள்ளேயே நடித்து அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுறது தாங்க வேலையாகவே வச்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் லஞ்சத்தால் பாதிக்கப்படுற ஒரு பெண் பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் அது தற்கொலை இல்லை கொலைன்னு தெரிஞ்சப்புறம் சித்தார்த்தும் அவங்களோட கேங்கும் பார்த்தீங்கன்னா தெருவில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணி லாக்கப்பில் வச்சிடுறாங்க. சித்தார்த்தோட லவ்வரான ரகுல் பிரீத் சிங் பார்த்தீங்கன்னா ஜாமீனில் எடுத்துட்டு யூடியூப்ல நீங்கள் இதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டா மட்டும் இந்தியா திருந்திரும்னு நினைக்கிறீங்களா, இந்தியாவை யாராலையும் திருத்த முடியாது அப்படின்னு லைஃபோட ரியாலிட்டியை புரிய வச்சுட்டு சித்தார்த்தை திட்டிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதனால் விரக்தி அடைஞ்ச சித்தார்த்தும் அவங்க கேங்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரே வழி இந்தியன் தாத்தா ரிட்டர்ன் வர்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அது இந்தியா ஃபுல்லாக வைரலாகவே அதை பார்த்துட்டு இந்தியன் தாத்தா பார்த்தீங்கன்னா தாய்ப்பேயிலிருந்து இந்தியாவுக்கு வராருங்க. எஃபியில் லைவ்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிற இந்தியன் தாத்தா லஞ்சம் வீட்டில் நம்ம வீட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால ஸோ உங்கள் வீட்டில் யாரெல்லாம் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தப்பு பண்ணுறாங்கங்கிறத கவனிங்க, அவங்களுக்கு முதல்ல தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாருங்க. அதை கேட்டு சித்தார்த்தம் அவங்க கேங்கும் அதை அப்படியே ஃபாலோ பண்ண போய் அதனால் ஏற்படுற விளைவு என்ன, அது இந்தியன் தாத்தாக்கு எதிர்ப்பாக எப்படி ஆகுது, அப்புறம் கடைசியாக கம்பேக் இந்தியன் அப்படின்னு சொன்னவங்களே ஏன் கோ பேக்னு சொல்கிறாங்க, கிளைமேக்ஸில் தாத்தாக்கு என்ன ஆச்சு இப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட ஓவரால் ஸ்டோரி. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற பல ஸ்டேட்ஸுக்குமே கவர் போய் கவர்மெண்ட்டை ஏமாற்றி சொத்து சேர்த்த பண முதலிகள் எல்லாத்தையுமே இந்தியன் தாத்தா கொலை பண்ணுறாருங்க. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பாயிண்ட்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. படத்தோட பாசிட்டிவ்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா சங்கர் படத்துக்கே உண்டான பிரம்மாண்டம், விஷுவல் ட்ரீட் எல்லாமே இந்த படத்தில் இருக்குதுங்க. எக்ஸாம்பிளுக்கு கேலண்டர் சாங்கில் வர்ற விஷுவல்ஸ் எல்லாமே ரவிவர்மாவோட சினிமாட்டோகிராஃபி கண்ணுக்கு ஒரு செம ட்ரீட்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் கதறல் சாங்கோட ஆர்ட் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நண்பன் பட சாங்கு, அன்னியன் படத்தோட அண்டங்கக்கா சாங்கை ஞாபகப்படுத்திட்டு போகுதுங்க. ஸோ சங்கர் ஒரு பெர்ஃபெக்ஷ பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தாங்க இதை சொல்லலாங்க. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா குஜராத்தில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ்மேனோட வீடு செட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தங்கத்திலேயே ஆன வீடு எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யா வர்ற வீடும் பார்த்தீங்கன்னா அந்த செட்டு ப்ளஸ் ஒரு கப்பல் மாதிரியான ஒரு செட்டு ஒர்க்கு எல்லாமே சங்கரோட ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிச்சமான ஒரு அம்சமாக இருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் மூணாவது பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா வர்மக்கலையை பற்றி டீட்டெயில்டு அனாலிசிஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில். பார்ட் ஒன்ல வர்மக்கலையை ஜஸ்ட் லிமிட்டடாக தாங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் அந்த கொலை எல்லாமே வர்மக்கலையை யூஸ் பண்ணி தாங்க பண்ணுறாரு. ஆனால் ஒவ்வொரு வர்மக்கலையும் யூஸ் பண்ணும்போதும் அதோட பேரை சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி படம் பார்க்குறவங்களுக்கு அதை புரிய வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இதை நிறைய பேர் ட்ரால் பண்ணுறவங்க கூட செய்யலாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் ஏனோ தானோ அப்படின்னு படம் எடுக்க மாட்டார், எல்லாமே டீட்டெயில் ரிசர்ச் பண்ணி தான் எடுப்பார் அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறதுனால தான் இதை நான் பாசிட்டிவ் பாயிண்ட்டாக சொல்கிறேங்க.
இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பாசிட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, விவேக் வந்து படத்தில் இவ்வளோ தூரம் படம் ஃபுல்லாக வருவாருன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் தான் வருவார் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு படம் பார்த்தேன். ஆனால் அவர் பாபி சிம்ஹாவோட த்ரூ அவுட் படம் ஃபுல்லாக கிளைமேக்ஸ் வரையுமே வர்றது அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக தாங்க இருந்துச்சு. இன்றைக்கி நம்மளை விட்டு அவர் பிரிஞ்சு போயிட்டாலும் கூட ஸ்க்ரீனில் அவரை பார்க்கறவங்களுக்கு அவரோட நினைவுகள் ஒரு மறக்க முடியாத ஒரு மெமரியாக தாங்க இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வேர்ட் ஆன்சரில் தாங்க குட்டி குட்டி டைலாக் தாங்க பேசுகிறாரு. ஆனால் அது எல்லாமே ரசிக்கிற மாதிரியாக இருக்குதுங்க. அவரோட கெரியரில் கமல் கூட மட்டும் நான் நடிக்கல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாருங்க. கடைசியாக அது நிறைவேறிடுச்சுங்க. ஆனால் அதை பார்க்குறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கல அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான விஷயங்க. இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது பாசிட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ஒரு சில டைலாக்ஸ் வருதுங்க. அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்ச் கிடையாது, அது ஒரு எக்ஸ்சேஞ்சு அப்படிங்கிற டைலாக் ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காமன் மேன் சீக்வன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பெண்கள் ஒரு பொட்டு தங்கம் வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது உனக்கு கக்கூசும் கூட தங்கத்தில் கேக்குதா அப்படிங்கிற டைலாக் ஆகட்டும். அதுக்கப்புறம் கூகுளை பார்த்துட்டு ஒருத்தன் ஒரு டாக்டர் வந்து வீடியோ பார்த்துட்டு சர்ஜரி பண்ணுற விஷயம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புதுமையாக இருந்துச்சுங்க. இதெல்லாமே இந்த படத்தோட பாசிட்டிவ் அம்சமாக நான் பார்க்குறேன். அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இதில் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, படத்தோட டியூரேஷன் தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாகவே அமைஞ்சிருச்சுங்க. சங்கர் கமல் மாதிரியான ஒரு சினிமா ஃபீல்டில் கரைச்சி குடித்த சீனியர்ஸுக்கு இந்த காலத்துலலாம் மூணு மணி நேரத்தை படத்தை ஆடியன்ஸு உட்காந்து பார்க்க பொறுமை இருக்காது அப்படிங்கிறத ஏன் யோசிக்காமல் விட்டாங்கங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. படத்தை ஆரம்பிக்கும் போது இந்த சித்தார்த்து அவங்க கேங்கோட சீக்வன்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சுங்க. கமல் இந்தியாக்குள்ளே என்ட்ரி ஆகிற வரைக்குமே ஸ்டோரி நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க படத்தில் நிறையா ரிப்பீட்டடான சீன்ஸோ லென்த்தியான சீன்ஸால் படம் ரொம்பவே லேக் ஆயிருச்சுங்க. இதில் நம்ம ரெண்டாவது நெகட்டிவ் பாயிண்ட்டாக என்ன அப்படின்னா, கமல் படம் அப்படின்னாலே அவரோட பெர்ஃபார்மன்ஸ்க்காகவே ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குங்க. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் ரொம்பவே அதிகமாகி அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்க விடாமல் பண்ணிருச்சோ அப்படின்னு தோணுச்சுங்க. பார்ட் ஒன்ல டெக்னாலஜி இல்லாத அந்த டைம்லேயே கூட அளவாக கரெக்டாக தேவையான அளவுக்கு மேக்கப்பை போட்டு நேச்சுரல் லுக்கில் நடித்து நடிப்புக்கு இடைஞ்சல் இல்லாமல் சூப்பராக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு கமலஹாசன். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்தட்டிக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸுக்கு இடைஞ்சலாக இருந்து நம்மளையுமே அவரை ரசிக்க முடியாமல் ஆக்கிருச்சோ அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் நெகட்டிவ் பாயிண்ட்டாக சொல்கிறேங்க. இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கல்யாண ரிசப்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு மேக்கப் போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு சில பொண்ணுகள் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஃபேஸு நல்லா தாங்க இருக்கும். ஆனால் கல்யாணத்தில் காஸ்ட்லி மேக்கப் போட்டு ஆல்பத்தில் மூஞ்சி நல்லா காட்டணும் அப்படிங்கிற பேரில் ஃபேஸையே கெடுத்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இந்த படத்தில் கமலஹாசனுக்கு ஆயிருச்சு அப்படின்னு தோணுச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பார்ட் ஒன்ல கமலஹாசன் வர சீன்ஸ் எல்லாமே அவ்வளோ சீரியஸாக கதைக்கு தேவையான ஒன்றா டைலாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பியாக பேசியிருப்பாருங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சத்துக்காக கொலை பண்ணுறாருல அதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுற அப்படிங்கிற பேரில் டைலாக்கை பக்கம் பக்கமாக சங்கர் எழுதி கொடுத்துட்டார் போலங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை எல்லாமே லிசன் பண்ண கூட முடியலங்க. கதைக்கு அது தேவைன்னு புரிஞ்சாலும் கூட அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க ஆயிருச்சு இந்த இந்தியன் தாத்தா பேசுகிற டைலாக்ஸ் எல்லாமே. இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவது நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கமல் வந்து பண முதலைகள் எல்லாத்தையுமே கொலை பண்ணுற சீக்வன்ஸ் தாங்க. இதை நான் திருப்பாச்சி படத்தோட வச்சு கம்பேர் பண்ணி சொன்னால் இன்னும் நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேங்க. என்னடா அவன் விஜய் ஃபேனு அதனால் வந்து விஜய் படத்தோட கம்பேர் பண்ணுறா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. திருப்பாச்சி படத்தோட ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தங்கச்சி வாழ்ந்துட்டு இருக்கிற சென்னையில் ரவுடிகள் அட்டகாசம் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்கள அழிச்சு நிம்மதியாக வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையில் இருக்கிற மூணு பெரிய ரவுடிஸை சூஸ் பண்ணிட்டு மூணு பேரையுமே கொல்றதா செகண்ட் ஹாஃபில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிப்பீட்டடாக லென்த்தாக போயிட்டே இருக்குதுங்க. உதாரணத்துக்கு அந்த வர்மக்கலையை யூஸ் பண்ணி குதிரையை மாற்றி கொள்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்தி பிஸ்னஸ்மேன் வந்து குதிரையாக மாறிடுவாருங்க. அவர் குதிரையாக மாறினதுக்கப்புறம் ரூம்குள்ளேயே ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருப்பாருங்க. அதுக்கப்புறம் அவர் ரூம் விட்டு வெளியே துரத்தி விட்டு அவர் கிட்டத்தட்ட ரோடு ஹைவேஸ் எல்லாம் ஓடி போய் ஒரு பிரிட்ஜ் மறந்து கீழே விழுந்து சாவாருங்க. அந்த லென்த்தெல்லாம் க குறைச்சிருந்தாலுமே படம் இன்னும் கொஞ்சம் ட்ரிம்மாக இருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவது நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எஃபியில் லைவில் வந்து உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு தப்பு பண்ணுற ஆளுகளை ஃபுல்லாக களையெடுங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு சித்தார்த்தா அவங்க கேங்கும் பார்த்தீங்கன்னா நாலு பேருமே தன்னோட சொந்தக்காரங்க, அதாவது சொந்த வீட்டிலேயே தப்பு பண்ணுறவங்கள ஃபுல்லாகவே வந்து அவங்களெல்லாம் வந்து தப்பு பண்ணுறவங்களெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஸ்டோரியும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டோரிக்காக புரிய வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு பேர்த்தோட லைஃப் ஸ்டோரி மட்டும் எடுத்துகிட்டு அதை மட்டும் காமிச்சு ட்ரிம் பண்ணியிருந்தாலுமே இன்னுமே படத்தோட டியூரேஷன் ரொம்பவே கம்மியாகி படம் சூப்பராக இருந்திருக்குங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவது நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாத்த விட அல்டிமேட்டான ஒரு சீன் என்னன்னா அந்த யூனிசைக்கிள் சேசிங் சீன் தாங்க. அந்த சீனு போகுது போகுது போயிட்டே இருக்குதுங்க. ஒரு பக்கம் பாபி சிம்ஹான் போலீஸ் கேங்கிட்டிருந்து தப்பிக்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சவர் இன்னொரு ஸ்டேஜில் பப்ளிக் கிட்டேருந்தே ஓட ஆரம்பிக்கிறாருங்க. அந்த யூனிசைக்கிள் எடுத்துக்கிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஹைவேஸு, ஒரு மெட்ரோ ஸ்டேஷனு, அதுக்கப்புறம் மெட்ரோ ட்ரெயின், அதுக்கப்புறம் மார்க்கெட்டு அப்படின்னு அந்த சீனு ரொம்பவே லென்த்தாகவே எடுத்து வச்சுருந்தாங்க. படத்தோட ப்ரொமோஷனில் சங்கர் கிட்ட ஏன் இந்த படம் ரெண்டு பார்ட்டாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் ரீசன் சொன்னாருங்க. என்ன சொன்னார் அப்படின்னா, படம் வந்து ரொம்பவே லென்த்தாக போயிருச்சு, சரி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமான சீனாக இருந்துச்சு. ஸோ கட் பண்ணால் படத்தோட ஜீவன் போயிடும் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் இந்த யூனிசைக்கிள் சீன்லாம் கட் பண்ணாமல் ஃபுல்லாக படத்தில் வச்சு நம்மளோட ஜீவனை ஒரு செகண்டு போக வச்சுட்டாருன்னே. ஸோ ஓவராலாக INDIAN டூ படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சங்கருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸு, அதாவது பிரம்மாண்டத்தை ரசிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே இந்த படம் ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாமே கான்சன்ட் பண் கான்சன்ட்ரேட் பண்ணலையோ அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஆனால் ஸ்டில் ஒன் டைம் தியேட்டரில் பார்க்குறது ஒர்த்து தாங்க. இந்த உலகம் ரொம்பவே பெருசுங்க. எனக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கு பிடிக்காமல் போகலாங்க. நான் வந்து ஃபிலிம் ரிவ்யூவில் பெரிய எக்ஸ்போர்ட்லாம் கிடையாதுங்க. இதுவரை என்னோட சேனல்ஸில் மொத்தமாக போர் தொழில் லிவியோக்கு அப்புறம் இப்போ தாங்க மூணாவது படத்தை நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ எனக்கு படத்தில் தோணுன விஷயத்தை பற்றி மட்டும்தாங்க நான் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.